பதினையாயிரம் கோடி பாகிஸ்தான் பல்லை உடைத்த இந்தியா. இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் ட்ரோன்களை வைத்தே அதிகம் தாக்கிக் கொண்டன. கடந்த ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடந்த தாக்குதலில் இந்தியாவுக்கு பதினையாயிரம் கோடி ரூபாய் செலவாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதற்கிடையே வரும் காலங்களில் ட்ரோன்களை வைத்து போர்கள் இருக்கும் என கணிக்கப்படும் நிலையில் இந்தியா அந்த துறையிலும் ஆர்வம் காட்டி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்திய ராணுவம், விமானப்படை, கப்பல் படை இணைந்து நடத்திய ஆபரேஷன் சிந்தூரில் நூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் படுகாயமடைந்ததாகவும் சொல்லப்படுகின்றன. தொடர்ந்து இந்தியா மீது பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் இஸ்லாமாபாத், கராச்சி, ராவல்பண்டி உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய விமானப்படையும் கடற்படையும் இணைந்து தீவிர தாக்குதல் நடத்தியது. குறிப்பாக எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தானின் பல்வேறு விமான தளங்களும் தாக்கி அழிக்கப்பட்டன. ஆனால் தாங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இந்தியாவின் விமானங்களை நான் தாக்கிவிட்டோம் என பாகிஸ்தான் பொய் சொல்லி வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் பொய்யை வெளியே உலகத்துக்கு அம்பலப்படுத்தும் வகையில் சீன சேட்டலைட் நிறுவனமான மிசாஸ் விசன் துல்லியமான செயற்கைக்கோள் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதங்களை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த சூழலில் ஆளில்லா விமானம் என கூறப்படும் ட்ரோன்களின் ஏவுகணைகள் ஆகியவற்றை வைத்து இரு நாடுகளும் மோதின. ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகுதான் இராணுவத்தில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும் என்பதை உலகம் உணர்ந்தது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இந்தியா இறக்குமதி செய்தது. இதற்காக நானூற்றி இருபத்தி ஒரு மில்லியன் டாலர் செலவாகியிருக்கிறது. ஆர்ச்சர் ஹெரோன் வகை ட்ரோன்களை இஸ்ரேலிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்து எம்எக்ஸ்யூ நைன் ட்ரோன்கள், ரஷ்யாவிடமிருந்து ரஸ்டர் டூ ஆர்ச்சர் என்எக்ஸ்ஜி ஆகிய ட்ரோன்களை இறக்குமதி செய்யப்பட்டன. மேலும் தாக்குதல் நடத்திவிட்டு தற்கொலை செய்து கொள்ளும் நாகாஸ்திரா ஒன் ஆகிய இந்திய ட்ரோன்களும் இந்தியாவிடம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எல் பதினேழு வகை பீரங்கிகள், இசட் இருபத்தி மூணு எம்எம் பீரங்கி, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு ஆகியவை போரின் போது பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பயன்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் பிற நாடுகளிலிருந்து பெற்ற ட்ரோன்களில் பாகிஸ்தான் செலவிட்டது. இதற்கிடையே கடந்த ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடந்த தாக்குதலில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நானூறு முதல் ஐயாயிரம் கோடி ரூபாய் வரை செலவாகி இருப்பதாகவும் தாக்குதல் நடந்த நான்கு நாட்களில் மட்டும் பதினையாயிரம் கோடி ரூபாய் வரை செலவாகியிருக்கிறது. இதில் பிரம்மோஸ் ஏவுகணைகளும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஐம்பதாயிரம் மதிப்பு கொண்ட ரஷ்யாவின் காமிகேஸ் ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் கண்காணிப்பு, மீட்ட நடவடிக்கை, பாதுகாப்பு ஒத்திகை ஆகியவற்றுக்கு அதிக நிதி செலவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தானை விட இந்தியா இந்த போரில் மிக சிறப்பாக செயல்பட்ட நிலையில் வெற்றி இந்தியா வசம் வந்திருக்கிறது. இதனால் வரும் காலங்களில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்திக் கொள்ள இந்தியா அதிக ஆர்வம் காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் நட்பு நாடுகளிலிருந்து அதிக அளவில் ட்ரோன்களை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.